என் பேர் இளம்பரிதி. நான் வந்து இந்தியாவோட 90th grand master. அதே மாதிரி தமிழ்நாட்டில் 35th grand master. இப்போ லாஸ்ட் வீக் கிராண்ட் மாஸ்டர் நான். நான் பாஸ்னியா அண்ட் ஹெர்சிகோவினா கண்ட்ரியில் Vijay ஓப்பன் டோர்னமெண்ட்டில் வந்து நான் கிராண்ட் மாஸ்டர் ஆனேன்.
ஓகே, இப்போ இன்னைக்கு எங்க விளையாட போறீங்க? என்ன மாதிரியான போட்டி இன்னைக்கு நடக்குது?
நான் வந்து இன்னைக்கு தஜிகிஸ்தான் கிளம்புறேன். பிரசிடென்ட் கப் அப்படின்னு டோர்னமெண்ட் பேர். அது வந்து open tournament. Grand masters நிறைய பேர் விளையாடுவாங்க. ரேட்டிங் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக விளையாடுற டோர்னமெண்ட்.
இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பத்தி இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பயங்கரமா உங்களுக்கு முன்னாடி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி காமிச்சாங்க. அதை பத்தி சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து sports டே அன்னைக்கு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் எல்லா கிளாஸ்லேருந்தும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த ஸ்கூலில் தான் நான் படித்தேன் முன்னாடி. ஸோ இங்கே students, teachers, principal ma'am, correspondence எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க டோர்னமெண்ட் போகும்போது. ஸோ அவங்களுக்கு ரொம்ப thanks.
அடுத்த இலக்கு என்ன?
இப்போ வந்து என்னோட இலக்கு வந்து 2600 ரேட்டிங் போகிறது தான் என்னோட இலக்கு. என்னோட ஃபியூச்சர் கோல் வந்து 2700 ரேட்டிங் போய் வேர்ல்ட் சாம்பியன் ஆகிறது தான் என்னோட கோல்.
இப்போ நீங்க படிச்ச ஸ்கூலுக்கே ஒரு கெஸ்டா வந்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
அதுதான் என்னோட இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப thanks.
Okay, இப்போ பொதுவாக வந்து இந்த கேம்ஸ்ல வந்து அரசாங்கம் வெற்றி பெற்ற பிறகு எல்லாருக்கும் ஊக்கத்தொகை கொடுக்குது. அதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான சப்போர்ட் அரசாங்கத்துல இருந்து உங்களுக்கு தேவைப்படுது?
ஸோ இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி டோர்னமெண்ட் போகிறதுக்கு முன்னாடி இப்போ ஸ்கூல்லேருந்து சப்போர்ட் பண்ணாங்க. மோஸ்ட்லி அப்பா தான் வந்து டோர்னமெண்ட்டோட ஃபைனான்சியல் சப்போர்ட்லாம் பார்த்துக்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
எந்த மாதிரி நீங்க அந்த சப்போர்ட்டை எதிர்பார்க்குறீங்க? இந்த விளையாட்டு வீரர்களுக்கு
கரண்ட்டாக எஸ்டேட் வந்து சிடிஎஸ் ஸ்கீமில் இந்த இயரில் சேர்த்துருக்காரு. இன்னும் நிறைய சப்போர்ட் பண்ணால் நல்லா இருக்கும்.
ஸோ கரண்ட்டாக வந்து இப்போது எஸ்டிஏடியில் வந்து சாம்பியன்ஸ் டெவலப்மெண்ட் ஸ்கீம் CDS ஸ்கீமில் வந்து சேர்த்துருக்காங்க. இன்னும் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
இப்போ தமிழக துணை முதல்வர் இருக்காரு, அவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்காரு. உங்களை மாதிரி இளைஞர்களுக்கு வந்து விளையாட்டுத்துறையில எந்த மாதிரி ஊக்கத்தை வந்து அவர் மூலமா நீங்க பாக்குறீங்க, எதிர்பார்க்குறீங்க?
ஸோ வந்து டோர்னமெண்ட்ஸ் நிறையா கண்டக்ட் பண்ணுறது ப்ளஸ் ஃபினான்ஷியல் சப்போர்ட் இன்னும் இன்னும் நிறையா பண்ணுறது வந்து பெட்டராக இருக்கும்.
இப்போ வரைக்கும் பண்ற தமிழக அரசு விளையாட்டுத்துறைக்கு பண்ற அந்த சப்போர்ட் பத்தலன்றீங்களா? எப்படி?
இல்லைங்க, இன்னும் நல்லா தான் இருக்குதுங்க. நான் இன்னும் பெட்டராக பண்ணலான்னு சொல்றேன்.
இப்போ கிரிக்கெட், கபடி, செஸ் இந்த கேம்ல செஸ் ஒரு ரேஞ்சில் பார்க்கப்படுது அப்படின்னு மக்களோட ஒரு தாட் இருக்கு. கபடி ஒரு ரேஞ்சில் பார்க்கப்படுது, கிரிக்கெட் ஒரு ரேஞ்சில் பார்க்கப்படுது. நீங்க கேம் எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து நீங்கள் சொன்ன எல்லா ஸ்போர்ட்ஸுமே என்ஜாய் பண்ணி தான் பார்ப்பேன். நான் எல்லாத்துக்கும் வந்து ஈக்குவலாக சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்.